முருகப்பெருமான் அந்த ஆட்டிடையருக்கு வாக்குறுதி கொடுத்தா போல இன்னைக்கும் அந்த இடத்துல நம்ம அத்தனை பேருக்கும் காட்சி கொடுக்கிறார். அந்த முருகப்பெருமானை நாம சென்று வேண்டி வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய கல்வி அதிகரிக்குது, நம்மளோட ஞானம் அதிகரிக்குது, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீருது, முக்கியமாக பலவிதமான செல்வங்கள் கிடைக்குது. இது எல்லாம் கிடைச்சாலும் அந்த கோவில்ல முக்கியமான ஒரு வேண்டுதல் இருக்கு. என்ன அப்படின்னா, பல காலமாக பிள்ளை வரம் இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமான் கிட்ட படிப்பாயசம் சமர்ப்பணம் செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அவங்க வேண்டிக்கிட்ட கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு அழகான ஒரு புத்திரன், அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்ததும் ஆய்க்குடிக்கு வந்து முருகப்பெருமானை திரும்பியும் தரிசனம் செய்து அவருக்கு அழகாக பாயசத்தை நிவேதனம் செய்யறாங்க. நிவேதனம் செய்துட்டு அந்த பாயசத்தை அந்த அனுமன் நதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நதி கோயிலை அணைத்தா போல ஓடுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த அனுமன் நதியில இருக்கக்கூடிய படித்துறையில சமர்ப்பணம் செய்து அங்க இருக்கக்கூடிய அத்தனை சிறுவர்களுக்கும் அந்த பாயசத்தை கொடுக்கறாங்களாம். அப்படி சிறுவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பாயசத்துல சிறுவர்கள்ல ஒருத்தராக முருகப்பெருமான் வந்து அந்த பாயசத்தை உண்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கும் பக்தர்கள் நம்புறாங்க. பல பக்தர்கள் அதை கண்கூடாக பார்த்திருக்காங்க. இப்படி நம்மளோட வேண்டுதலை ஏற்று நம்ம படைக்கக்கூடிய பாயசத்தை உண்டு நமக்கு அருள் செய்யக்கூடிய முருகப்பெருமான நம்ம ஆய்க்குடியில தரிசனம் பண்ணலாம்.